அன்பிற்கினிய சொந்தங்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை நெஞ்சார வாழ்த்தி இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்டு பயன்பெற உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். தவக்காலத்தினுடைய முதலாவது வாரம் வியாழக்கிழமை. இன்றைக்கு எஸ்தர் ஆகமத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தாய் கேட்டறிவோம்.
ஆண்டவரே, உம்மை தவிர வேறு துணையற்ற எனக்கு உதவி செய்யும். எஸ்தர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, அருள் வசனங்கள் பதினேழு முதல். சாவுக்குரிய துன்பத்தில் துடித்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார். இந்நிலையில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை அவர் பின்வருமாறு மன்றாடினார். என் ஆண்டவரே, நீர் மட்டுமே எங்கள் மன்னர். ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணையற்றவளுமாகிய எனக்கு உதவி செய்யும். ஏனெனில் நான் என் உயிரை பணயம் வைத்துள்ளேன். ஆண்டவரே, நீர் எல்லா இனங்களிலிருந்தும் இஸ்ரேலை தெரிந்தெடுத்தீர் என்றும் அவர்களின் மூதாதையர் அனைவரிடையிலிருந்தும் எங்கள் முன்னோரை என்றென்றைக்கும் உம் உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்தீர் என்றும் நீர் அவர்களுக்கு வாக்களித்ததை எல்லாம் நிறைவேற்றினீர் என்றும் நான் பிறந்த நாள் தொட்டு என் குலத்தாரும் குடும்பத்தாரும் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆண்டவரே, எங்களை நினைவு கூரும். எங்கள் துன்ப வேளையில் உம்மையே எங்களுக்கு வெளிப்படுத்தும். தெய்வங்களுக்கெல்லாம் மன்னரே, அரசுகள் அனைத்துக்கும் ஆண்டவரே, எனக்கு துணிவை தாரும். சிங்கத்துக்கு முன் நா வன்மையுடன் பேசும் வரத்தை எனக்கு வழங்கும். எங்களுக்கு எதிராக போரிடுபவனை மன்னர் வெறுக்கச் செய்யும். இதனால் அவனும் அவனை சேர்ந்தவர்களும் அழியச் செய்யும். ஆண்டவரே, உமது கைவன்மையால் எங்களை காப்பாற்றும். ஆதரவற்றவளும் உம்மை தவிர வேறு துணையற்றவளுமாகிய எனக்கு உதவி செய்யும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு. ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர்.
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 ஆண்டவரே, என் முழு மனத்துடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பணிவேன்.
ஆண்டவரே, நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி ஏழாவது பிரிவு, வார்த்தைகள் ஏழிலிருந்து பனிரெண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும்; தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள்; தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும். உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தன் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா? அல்லது பிள்ளை மீன் கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? தீயோர்களாகிய நீங்களே உங்களது பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கின்றீர்கள். அப்படியானால் விண்ணுலகிலே உள்ள உங்களது தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகின்றவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டுடைய மேலான வார்த்தைகளை கேட்டு இந்த நாளிலே நலம் பெற்றிருக்கின்ற நாம் நம்பிக்கையோடு செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை கற்றறிந்து கொள்ள உங்களை ஆண்டுடைய பெயரால் வரவேற்கின்றேன். எஸ்தர் தன்னுடைய அரசி தன்னுடைய ஆகமத்திலே ஒரு கருத்தை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள். இதனையே இன்றைக்கு பாடமாக்கிக் கொள்ள உங்களை ஆண்டுடைய பெயரால் நான் அழைக்கின்றேன். அவருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான செய்தி என்ன என்று சொன்னால், ஆண்டவரே, நீர் எல்லா இனங்களிலிருந்தும் இஸ்ராயலை தேர்ந்தெடுத்தீர் என்றும் அவர்களின் மூதாதையர் அனைவர்களிடமிருந்தும் எங்களது முன்னோரை என்றென்றைக்கும் உம்முடைய உரிமை சொத்தாக தெரிந்தெடுத்தீர் என்றும் நீர் அவர்களுக்கு வாக்களித்ததையெல்லாம் நிறைவேற்றினீர் என்றும் நான் பிறந்த நாள் தொட்டு என் குலத்தாரும் குடும்பத்தாரும் சொல்ல கேட்டிருக்கின்றேன் என்று கூறுகின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் அறிவிக்கின்ற பொழுதுதான் கேட்போர் பயன் பெற முடியும். அறிவிக்காமல் எப்படி நம்பிக்கை பெற முடியும் என்று பவுலடிகளார் தன்னுடைய மக்களுக்கு எழுதிய திருமடலிலே கேட்டு பார்க்கின்றார். எனவே பிறருக்கு தெரியப்படுத்துவது என்பது மிகவும் அவசியமான ஒன்று. அதுவும் குடும்பத்தார் தாங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எல்லாம், தாங்கள் பெற்ற நலன்களை எல்லாம் அடுத்த அடுத்த தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுப்பது என்பது அவசியமான ஒன்று. இதைத்தான் நாம் பழைய உடன்படிக்கை நூலிலேயே பார்க்கின்றோம். அவர்கள் பார்க்க எங்கெல்லாம் நேருகிறதோ அங்கெல்லாம் என்னுடைய வார்த்தையை எழுதி வை என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஏனென்றால் அந்த வார்த்தைகளை பார்க்கின்ற பொழுது, கேட்கின்ற பொழுது கேட்போரும் பார்ப்போரும் நலம் பெறுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களுடைய நம்பிக்கை உறுதி பெறுகிறது என்பதுதான் உண்மை. எனவேதான் இந்த நாளிலே நாம் பார்க்கின்றோம், அந்த எஸ்தர் அரசி மிக அருமையாக கூறுகின்றார்கள், நான் பிறந்த நாள் தொட்டு என் குலத்தாரும் குடும்பத்தாரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றேன். எத்தகைய நல்ல மேலான காரியத்தையெல்லாம் உம்முடைய வாக்குறுதியையெல்லாம் நீர் நிறைவேற்றினீர் என்பதனை நான் அறிவேன். எனவே என்னை உமது கையிலே ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் ஆதரவற்ற நிலையிலே இருக்கின்றேன், துணையற்ற நிலையிலே இருக்கின்றேன், எனக்கு உதவி செய்ய வாரும் என்று சொல்லி மிக அருமையாக ஜெபித்ததாக கூறப்பட்டிருக்கின்ற இந்த வாக்கை உள்வாங்கி அடுத்த தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுப்பதிலே நாம் ஒவ்வொருவருமே அக்கறை கொள்வோம். எத்தகைய எத்தகைய நலன்களையெல்லாம் வாழ்விலே பெற்றுக்கொண்டோமோ அத்தகைய நலன்களையெல்லாம் எண்ணி ஆண்டவரை குறித்து அறிக்கை செய்து பிறரிலே நம்பிக்கை வளர நாம் துணை செய்வோம். அதுவே நாம் ஆண்டவருக்கு செய்கின்ற உன்னதமான ஒரு நல்ல அற்புதமான செயலாக இருக்கும். இந்த நாள் உங்கள் ஒவ்வொருவருக்குமே இனிதாய் இருக்க ஆண்டுடைய பெயரால் வாழ்த்துகின்றேன். ஆமென்.